சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு என்றென்றைக்கும் துதியும் கனமும் உண்டாவதாக. வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் வாரத்தில் முதல் நாளில் கூடி வந்திருக்கிறோம். பந்திக்கு முன்பதாக செல்வதற்கு மூன்று நான்கு வசனங்களை வாசித்து பின்பதாக செல்லலாம் என விருப்பப்படுகிறேன். இந்த நாளில் எடுத்து கொண்டு வந்திருக்கிற ஒரு தலைப்பு, நமக்குள் இருக்கிற ஒரு தடைகள், நமக்குள் இருக்கிற சிறு சிறு தடைகளை பற்றி பார்த்துவிட்டு பந்திக்குள்ளாக செல்லலாம் என விருப்பப்படுகிறேன். வேதாகமத்தை நாம் திருப்பிக் கொள்வோம். கலாத்தியர் கலாத்தியரின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் ஆறாவது அதிகாரம் அதன் பதினான்காவது வசனத்தை எடுத்தவர்கள் வாசிக்கலாம். கலாத்தியர் ஆறு பதினான்கு.
நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை குறித்தே அல்லாமல் வேற ஒன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாமல் இருப்பேனாக. அவரால் உலகம் எனக்கு சிலுவை அறை உண்டாயிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவை அறையிட்டிருக்கிறேன்.
இரண்டு விஷயங்களை இந்த வசனத்தில் நாம் பார்க்கிறோம். வாசிக்கிறேன் மறுபடியுமாக. நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேன் ஆக. என்னுடைய மேன்மை, என்னுடைய பெருமை என்னவாக இருக்க வேண்டும் என்றால் கிறிஸ்துவனுடைய சிலுவையை குறித்து என்னுடைய மேன்மை, என்னுடைய பெருமை இருக்க வேண்டும். நம்மளுடைய பெருமை எதை குறித்து இருக்கிறது? என்னுடைய வாழ்க்கையில் ஒரு வார காலம் முழுவதும் வாழ்ந்து இந்த வாரத்தில் முதல் நாளில் நாம் கூடி வந்திருக்கிறோம். ஒரு வாரம் நம்மளுடைய பெருமை என்னவாக இருந்தது? கிறிஸ்து மீது இருந்ததா, அல்லது உலக காரியங்களை குறித்து, அல்லது என்னுடைய அந்தஸ்தை குறித்தோ, என்னுடைய பணத்தை குறித்தோ, என்னுடைய புத்தியை குறித்தோ எதை நாம் பெருமையாக வைத்தோம்? இரண்டாவது பகுதியாக அந்த வசனம், அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில் உலகம் முன்பதாக இருக்கிறதா, அல்லது இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்ததான ஒரு மேன்மை நமக்குள் இருக்கிறதா? அதை இந்த நாளில் நாம் பார்க்க வேண்டும். மத்தேயு பத்தாவது அதிகாரம் மத்தேயு பத்தாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம், முப்பத்தி மூன்றாவது வசனம். இங்கேயும்
மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்திலிருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்திலிருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன்.
இயேசு கிறிஸ்துவை அவருடைய சிலுவையை குறித்த ஒரு மேன்மை என்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் என்றால் அப்பொழுதுதான் வெளியே சொல்வதற்கு, பெருமையாக கூறுவதற்கு நம்முடைய வாய் வரும்.
முப்பத்தி இரண்டாவது வசனம், முப்பத்தி மூன்றாவது வசனம். மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன். என்னுடைய பெருமை உலக காரியங்களை குறித்து இருக்கும் என்றால், இயேசு கிறிஸ்துவின் மீது என்னோட பெருமையும் என்னுடைய மேன்மையும் இல்லை என்றால், அவரை மறுதலிக்கிறோம் என்றால் இயேசு கிறிஸ்துவும் நம்மளை மறுதலிப்பேன் என்று வசனத்தில் கூறுகிறார். முதலாவதாக நாம் பார்த்தது பெருமை. இரண்டாவதாக கலாத்தியர், மறுபடியுமாக கலாத்தியர் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளலாம். கலாத்தியர் இரண்டு இருபதாவது வசனம். கலாத்தியர் இரண்டு இருபது.
கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன். ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் கிறிஸ்து
இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார்.
நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மைத்தாமே ஒப்புக்கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன்.
கிறிஸ்து அவர்கள், கிறிஸ்து அவன், கிறிஸ்துவை தரித்து கொண்ட அவன், கிறிஸ்து அவள், கிறிஸ்தவள், கிறிஸ்துவை தரித்து கொண்ட அவள். என்னுடைய வாழ்க்கையில் நான் என்னுடைய கிறிஸ்துவை நான் தரித்து கொண்டிருக்கும் பொழுது வெளியே யாரு தெரிவா? கிறிஸ்து தான் தெரியணும். என்னுடைய வாழ்க்கையில் நான் வெளியே தெரிகிறேன் என்றால், என்னுடைய சுயம் வெளியே தெரிகிறது என்றால் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? வசனத்தை நான் மறுபடியும் வாசிக்கிறேன். கிறிஸ்துவனுடைய கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுதும் மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்த எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். என்னுடைய சுயம் நீங்கி கிறிஸ்துவை நான் முன்பதாக வைக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக தேவனை நோக்கி இருக்கும். ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை கூட நாம் வாசிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் பத்து பதினேழு.
அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லோரும் பங்கு பெறுகிறபடியால் அநேகரான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமுமாய் இருக்கிறோம்.
மூன்றாவதாக நமக்குள் ஒரு ஒற்றுமை. பதினேழாவது வசனத்தில் அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லாரும் பங்கு பெறுகிறபடியால் அநேகரான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமா இருக்கிறோம்.
கிறிஸ்துவனுடைய சரீரத்தை குறித்து ஒவ்வொரு வாரமும் நாம் பங்கு பெறுகிற கர்த்தரின் பந்தியை குறித்து, அதில் உள்ள அப்பத்தை குறித்ததான வசனம். இந்த அப்பத்தில் நான் பங்கு பெறும் பொழுது நான் ஒரே குடும்பமாக இருக்கிறேன். இந்த அப்பத்தில் பங்கு பெறுகிறபடியால் இந்த குடும்பத்தில் நான் கிறிஸ்துவனுடைய சரீரமாக இருக்கிறேன். நம்மளுடைய பந்தி, நம்மளுடைய ஒரே குடும்பம் எங்கு இருக்கிறது? இந்த அப்பத்தில் பங்கு பெறுகிறபடியால் அநேகரான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமாக இருக்கிறோம். வேறு பந்தியில் நம்மளுடைய பங்கு இருக்கும் என்றால் நம்முடைய ஐக்கியம் எங்கே இருக்கிறது? இந்த அப்பத்தில் பங்கு பெறுகிறபடியால் நாம் சபையில் ஒன்றாக இருக்கிறோம். ஆனால் நம்மளுடைய கைகள், நம்மளுடைய பந்திகள் எங்கே இருக்கிறது? நம்மளுடைய முன் எங்கே நாம் கொண்டு வைக்கிறோம்? நம்ம நம்ம ஒவ்வொரு இந்த ஒரே அப்பத்தில் நாம் பங்கு பெறுகிறபடியால் பிரிந்து இருக்கிற நாம் எல்லாரும் ஒரே அப்பமும் ஒரே சரீரமாய் இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரமாக இருக்கிறோம். நமக்குள் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. என்னுடைய சகோதரர், என்னுடைய சகோதரி, என்னுடைய சரீரம், அந்த ஒரு ஒற்றுமை நமக்குள் இருக்க வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பதினொன்று இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பதை கூட நான் வாசிக்கிறேன். அடுத்த அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பது. இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றம் உள்ளவனாய் இருப்பான். எந்த மனுஷனும் தன்னை தானே சோதித்து அறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். என்னத்தினாலில் அபாத்திரமாய் போஜனம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனம் பண்ணுகிறான். எதற்காக நான் பங்கு பெறுகிறேன் என்று தெரியாமலே வாரத்தில் முதல் நாளில் ஏதோ ஒரு சடங்கு சம்பிரதாயம் வரணும், வாரத்தில் முதல் நாளில் வந்துவிட்டால் என்றால் காணிக்கை போடணும், பந்தி பங்கு பெற வேண்டும் என்று ஒவ்வொரு ஒரு ஃபார்மாலிட்டியாக அதை செய்வதல்ல. எதற்காக பந்தி இருக்கிறது, எதற்காக அப்பம் இருக்கிறது? இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரனாக ஒரு பாவம் அறியாத அவர் நம்மளுடைய பாவங்களுக்காக நம்மளை ரட்சிக்கும்படியாக அவர் மரித்தார். மூன்றாம் நாள் அவர் உயிர் தெழுந்தார். அவருடைய சரீரத்திற்கு அடையாளமாக அப்பம் வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் அவருடைய இரத்தத்திற்கு அடையாளமாக, புதிய உடன்படிக்கைக்கு அடையாளமாக திராட்சரசம் வைக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் புரிந்து நான் பங்கு பெறும் பொழுது இந்த பந்தியில் நான் பாத்திரமாக பங்கு பெறுகிறேன், அபாத்திரமாய் அல்ல, பாத்திரமாக நான் பங்கு பெறுகிறேன். மறுபடியும் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தையும் முப்பத்தி நான்காவது வசனத்தையும் நான் வாசிக்கிறேன். எண்ணத்திலானில் அபாத்திரமாய் போஜனம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனம் பானம் பண்ணுகிறான். முப்பத்தி நான்காவது வசனம், நீங்கள் ஆக்கினைக்கு ஏதுவாக கூடி வராதபடிக்கு ஒருவனுக்கு பசியா இருந்தால் வீட்டிலே சாப்பிட கடவன், மற்ற காரியங்களை நான் வரும்பொழுது திட்டம் பண்ணுவேன். நம்மளுடைய பசிக்காக இந்த பந்தி கிடையாது. ஒவ்வொரு முறையும் சொல்லுகிற ஒரு வேத வசன பகுதி, அவரை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறத்தக்கதாக ஒவ்வொரு வாரமும் நாம் கூடுகிற மாதிரி இந்த வேளையும் கூடி வந்திருக்கிறோம். வாசித்த ஒவ்வொரு வசனங்களையும் நாம் நினைவில் வைத்துக்கொண்டு பாத்திரமாக இதில் பங்கு பெறுவோம். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.